வணக்கம், எனது பெயர் குளோரி. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொன்முடி, அமைச்சர் பொன்முடி, அதுவும் திமுக அமைச்சர் பொன்முடி அவர்களோட நாசகார பேச்சை பற்றி பார்க்கலாம். எல்லாருமே பேசிட்டாங்க. அது இன்றைக்கி இருக்கிற வேகமான உலகத்தில் வந்து நீங்கள் எந்த மூலை முடுக்கில் என்ன பேசினாலும் அது வந்து பொதுமக்களை, அதாவது இண்டு இடுக்கெல்லாம் போய் சேர்ந்துரும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஊடக பரப்புரை வந்து படு வேகமாக இருக்கிறனால அது எல்லா சமூக வலைதளங்களிலும் பேசப்பட்ட ஒன்று தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இந்த சமூக ஊடகம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு வந்து இந்த திமுகவோட அக்கப்போர்கள், இல்லை நாட்டில் நடக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நடத்துகின்ற அக்கப்போர்கள், அராஜகங்கள், இதெல்லாம் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வெளியில தெரியாமலே போயிருக்கும் அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா இன்னைக்கு வந்து முக்கியமான முதல்நிலை ஊடகங்கள் வந்து அந்த ஆளும் கட்சிகளுக்கு அடிமைகளாக போயிட்டு இருந்தா போயிட்டுது. அதனால அவங்க வந்து எதையுமே அதை பத்தி பேச மாட்டாங்க. அவர்களுக்கு ஒரே குறி குறி வந்து நாம் தமிழர் கட்சியை அடிக்கணும், அதன் ஒருங்கிணைப்பாளரை எப்படி எப்படி அவதூறு பரப்பணும், அபாண்டம் பரப்பணும், எப்படி அவரை வந்து கீழே தள்ளுறதுக்கு என்னென்ன உத்திகளை கல் கையாளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்குமே தவிர, அதை தாண்டி மக்களுக்கு போய் சேர வேண்டிய கெட்ட விஷயங்களோ, சமூகத்துல நடந்த அலங்கோல விஷயங்களோ, இல்லை அறிவுபூர்வமான காரியங்களோ எதையுமே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம் எல்லாம் இந்த முக்கியமான ஊடகங்களுக்கு இல்லை. அதனால இந்த சமூக ஊடகத்தின் இந்த இப்போ வந்து சமூக ஊடகத்தின் ஒரு வெளிச்சத்தை நான் வந்து கொஞ்சம் பிரமிப்பாகவும் அதே நேரத்துல ரொம்ப பாசிட்டிவாகவும் அதை வந்து, ஏன்னா இன்னைக்கெல்லாம் நம்ம பேச முடியாது. நினைச்சு பாருங்க, ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கிராமத்துல நம்ம வளர்ந்துருக்கோம். ஒரு பேப்பர்ல ஒரு ஆர்டிக்கிள் நம்ம படிக்கும்போது அதுல ஒரு பெண் பெயர் வந்திருக்கு, அந்த ஆர்டிக்கிள் நல்லா இருக்கும் நமக்கு. அப்ப அந்த ஆர்டிக்கிள் வாசிக்கும் போது நமக்கும் ஏதாவது இது மாதிரி எழுதலாமா, நம்ம ஏதாவது இப்படி பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கும் போது அது ஒரு சின்ன சொப்பனமாகவும் ஒரு குதிரை கொம்பாவும் இருந்தது உண்டு. ஏன்னா அப்போவே விசாரிக்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, பேப்பர்ல இத்தனை பக்கத்துக்கு இத்தனை லைனுக்கு விளம்பரம் கொடுக்கறதுக்கே இவ்வளவு ரூபாய் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. அப்ப நாமெல்லாம் பேப்பர்ல ஏதாவது அந்த பத்திரிகையில ஏதாவது பண்ண முடியுமா, அப்போ அதுக்குன்னு தனியா படிக்கணும், அது வேற, அது அது வேற ஒரு ட்ராக் வேற இப்படி. அப்போ நாம வந்து நம்மளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கவே முடியாதா, அந்த அந்த களம் நமக்கு வாய்க்காது. ஏன்னா நம்மளுடைய பொருள பொருளாதார பின்புலம், ஆஹ் குடும்ப சூழ்நிலை, நம்மளுடைய குடும்ப பின்னணி, இது எல்லாமே நமக்கு வந்து கொஞ்சம் தடை கற்களாக தான் பொதுவெளிக்கு வர்றதுக்கு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த சமூக ஊடகத்தோட வளர்ச்சி, அதுவும் முக்கியமா யூடியூப் சேனல் போன்ற விஷயங்களோட வளர்ச்சி இன்னைக்கு ஒரு சாதாரணமா எங்கேயோ ஒரு நாட்டுல ஒரு மூலையில கடந்த நம்மளையும் சின்ன அளவுல, நம்ம ஒன்றும் பெரிய பெரிய அளவுல இல்லை, இருந்தாலும் ஒரு சின்ன அளவுலையாவது நம்முடைய கருத்துக்கள் போய் சேர்றதுக்கோ, இல்லை நம்முடைய எண்ணங்கள் கோப தாபங்களை வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ ஒன்றும் இல்லை, நம்ம உணர்ச்சிகளின் ஒரு கோப உணர்ச்சிகளின் வடிகாலாவது இந்த ஊடகங்கள் இருக்கு. அப்படிங்கும்போது உண்மையில இதை ரொம்ப வரவேற்கப்பட வேண்டிய ஒன்னாதான் இருக்கு. நீங்க கோடி கொடுத்தாலும் சாதாரண மக்களால ஊடகங்கள்ல வர முடியாது. இன்னைக்கு இருந்த இடத்துல ஊடகங்கள்ல வர்றோம், யார் வேணாலும் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் தங்களுடைய கருத்தை பதிவிடலாங்கிற ஒரு நிலை வந்திருக்கிறதுங்கிறனால அந்த டெக்னாலஜி எல்லாம் வாழ்க அப்படின்னு ஒரு வகையில நம்ம சொல்லிக்கலாம். அதனால நிறைய தப்பும் தவறும் நடக்குது. அது அவங்கவுங்க அறிவுக்கும் அவங்கவுங்க புத்திசாலித்தனத்துக்கும் அவங்களுடைய நல்லது கெட்டதை தேர்ந்தெடுக்கும் திறமைக்கும் விட்டுருவோம். அதை பத்தி நம்ம இங்க பேச வேண்டியதில்லை. ஆஹ் இப்ப சரி வரும் விஷயத்துக்கு வந்துருவோம். என்னன்னா, அமைச்சர் பொன்முடி அவர்களோட காது காதுல ரத்தம் வர்ற அளவுக்கு பேசுற ஒரு சங்கதி தான் இது. திமுக கட்சிக்கெல்லாம் ஒன்றும் புது புது விஷயம்லாம் கிடையாது. இவர்களின் தலைவர்களே ஏற்கனவே சொல்லிட்டா ஏன் இறந்து போனவங்கள சொல்றீங்க அப்படின்னு ஒரு கூட்டம் வரும். அதுக்காக நம்ம இறந்து கவிஞர் தாமரையோட ஒரு வரிகள் ஞாபகத்துக்கு வருது. இறந்து போனவர்கள் என்பதற்காகவே அவங்களெல்லாம் நம்ம தூக்கி கொண்டாடிட முடியாது, இறந்து போனவர்கள் என்பதற்காகவே அயோக்கியர்களெல்லாம் புனிதர்களாகி விட முடியாது, அவர்களுடைய அயோக்கியத்தனத்தையும் நாம சொல்லதான் செய்யணும் அப்படின்னு அவங்க ஒரு கவிதை ஒரு வரிகள் எழுதியிருப்பாங்க. அதை தான் நாமளும் வழிமொழிகிறோம். இறந்து போனதற்காகவே அயோக்கியர்கள், திருடர்கள், ஊழல்வாதிகள் வந்து புனித மனிதர்கள் ஆயிட முடியாது. அதனால நாம சொல்ல வேண்டிய இடத்துல களத்துல அதை சொல்லிதான் ஆகணும். இப்ப இவர்களுடைய பிதா மகன்களுடைய பேச்சுக்களெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆவணமா இருக்குது. இந்திரா காந்தி குறித்து அவர்கள் சொன்ன நக்கலும் நையாண்டியும் ஆகட்டும், அடுத்தது வந்து திராவிடம் என்றால் என்னங்கும் போது சட்டசபையில பேசிய இரட்டை கிளவி அர்த்தங்களாகட்டும், இன்னும் ஒண்ணு க கன்னியாஸ்திரிகளை பற்றி பேசினதாகட்டும், கிறிஸ்தவர்களை கிண்டல் அடித்ததாகட்டும், எதை கிண்டல் அடிச்சாலுமே அதுல வந்து ஒரு அதாவது ஆபாசமான பேச்சுக்களையும் இணைத்து இரட்டை அர்த்தத்தில் பேசுறதுங்கிறது இவர்களுக்கு கைவந்த கலை. இதுக்கு முன்னோடி யாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப இவங்க அரசியல் ஆதாயத்துக்காக தூக்கி வச்சிட்டு இருக்காங்களே அவர் சரி சிஆர், அவரு தான் அதுக்கும் முன்னோடி. ஒரு அந்த கால ஆபாச பேச்சாளர் தான் சிறியார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப இந்த வழி வந்தவர்கள் இந்த வழி வந்தவர்கள்ட்ட நாம எந்த புனிதத்தையும் எந்த ஒரு நல்ல காரியங்களையும் எந்த ஒரு நேர்மையான காரியங்களையும் எதிர்பார்க்க முடியாது. அந்த இப்போ ஒரு விலைமாது பற்றிய ஒரு சம்பவத்தையோ நிகழ்வையோ கூறுவது வந்து தவறல்ல. அது வந்து உண்மையிலே ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றாங்க. இப்ப இந்த சம்பவத்தை கூற போறதுனால இந்த அது ஒரு விலைமாதுவின் கதையவே நம்ம பேச போறோம்னு வைங்க, ஆனா அதனால அதுல ஒரு படிப்பினை இருக்கு, அதுல ஒரு கருத்து சொல்ல வராங்க, அதை சொல்றதுனால ஒரு ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும், இது இதுக்காக இதை எடுத்துக்காட்டுக்காக இதை சொல்ல வரோம், இது வந்து ஒரு கருத்தை சொல்ல வருது அப்படிங்கிற பட்சத்துல நாம அதை பத்தி பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா ஆஹ் தேவையான இடத்துல ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதுல எந்த ஒரு சங்கோஜமும் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனா ஒரு சம்பந்தமே இல்லாம ஒரு பொது மேடையில சம்பந்தமே இல்லாம ஒரு அரசியல் வியாதி வந்து இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நான் கேட்கும்போது அதை அதை பத்தி தம்ப்நெயில்லாம் பார்க்கும்போது கூட இவ்வளவு தூரம் ஆபாசமா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏதோ இது ஒல ஒளருன்னு ஏதாவது ஒளறி கொட்டியிருக்கோம், இதை பூதகரம் ஆக்குறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு தான் பார்த்தேன். பார்த்தா படு மோசம். சரி, இந்த இதை பேசினாரே, இதுக்கும் அந்த கூட்டத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அப்ப இந்த கூட்டம் வந்து அதுக்கு கூட்டப்பட்ட கூட்டமா? இவர் சொல்றாரு இல்லையா ரெண்டு விஷயங்கள், அந்த ரெண்டு விஷயங்களை பத்தின கூட்டமா அது? எனக்கு புரியல. ஏன் ஒரு கூட்டம் எதுக்கு கூட்டுறீங்க? நீங்க ஒரு பழைய நினைவுகளை அசை போடுறதா இருந்தாலும் அதை பொது வெளியில இப்படியா சொல்லுவீங்க? எல்லாருமே நாலு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்தா என்ன பேசுவாங்க, நான்கு பெண்கள் நண்பிகள் சேர்ந்தா கூட என்ன பேசுவாங்க, எல்லாமே ஆஹ் இலைமறை காயாவோ நேரடியாவோ இந்த காரியங்களெல்லாம் பேசுவதுண்டு, பகிர்வதுண்டு. இதுல வந்து யோக்கியமா தான் எல்லாரும் பேசுவாங்க, அவங்க வாயில எதுவுமே வராது அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு இருக்க இதுல எல்லாருமே ஒளிவு மறைவு இல்லாம எல்லாத்தையுமே பேசுற ஒரு கட்டத்துக்கு நாம வந்துட்டோம். ஆனா இங்க பார்க்கப்படுறது என்னன்னா, விழா மேடை என்ன மேடை, பேசுறது யாரு, எங்க பேசுறோம், தளம் என்ன, களம் என்ன அப்படின்னு இருக்கு. இங்க இன்னொன்னு, இங்க இதை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்து ஒரு ஜாலி கொண்டாட்டத்துல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பஃப்ல பேச வேண்டிய விஷயம், அந்த விஷயத்தை இங்க பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதும் ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்க இந்த தலைமுறைகளுக்கு ஒரு தவறான வழிகாட்டுதல் அப்படிங்கிறதாகும். இதை விட பச்சையா நான் வந்து உண்மையிலே பொன்முடி அவர்கள், அவர்களுடைய தலைவர் கருணாநிதி, ஆஹ் அதன் பின் வந்த ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி எல்லாரையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி அசிங்கமா ஆபாசத்தின் உச்சத்துக்கே போய் இந்த கதையை பேசிட்டாரு. அவருக்கு பின்னாடி பல்ல காட்டிட்டு ரெண்டு பேர் நிக்க வேற செய்யறாங்க, கொஞ்சம் கூட முகமும் மாறல, அப்படி ரசிச்சிட்டு இருக்காங்க. ஆஹ் சரி, அதுக்கு எதிர்வினையா வந்து முதல்வர் வந்து அவரை துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கிட்டு இதே ஆபாச வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு திருச்சி சிவா அப்படிங்கிற ஒருத்தருக்கு கொடுத்திருக்காருங்கிறது தான் அது அதை விட அதிசயம். இவராவது வாயால பேசினாரு, அவங்க வாழ்க்கையே ஆபாசமா தான் இருக்கும். ஏதோ ஒண்ணு அவங்க நியமிச்சிட்டாங்க. இப்ப நினைக்கலாம் எல்லாரும், ஆக அவங்க தான் உடனே நடவடிக்கை எடுத்துட்டாங்களே, அவன் இதுல கனிமொழி அவ அவர்கள் வேற ட்விட்டர்ல வந்து இதை நாங்க தாங்க முடியாது, தூங்க முடியாது, இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சுட்டாங்க. ஆனா இதெல்லாம் நிஜம்னு நீங்க நம்புறீங்களா? கண்டிப்பா ஒரு நாளும் கிடையாது. இது வந்து நிஜமே கிடையாது. நீங்க இத்தனை வருஷம் பாத்தீங்கன்னா அவங்க எதிர்கட்சியா இருக்கும் போதே அசிங்கமா பேசுற தாமகனையும் கண்டிச்சது கிடையாது. ஸ்டாலின் அவர்களுமே நிறைய அசிங்கமா பேசியிருக்காரு. Modi ஜெயலலிதா பத்தி பேசும்போது இதே ரக அசிங்க ஆபாச பேச்சதான் அவரும் பேசியிருப்பாரு. அதனால இவங்க வந்து பேசுற சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு ஆஹ் தரங்கெட்ட கெட்ட வார்த்தைக்கு பிறந்த ஒரு ஆள் இருக்காரு இல்லையா, அந்த ஆளு அந்த ஆளை வந்து மாணவர்கள் பேச்சு போட்டிக்கு நடுவரா நியமிச்சு என்ன சொன்னாங்க, வரவேற்பை கொடுத்தவங்க, அங்கீகாரம் கொடுத்தவங்க. அதே மாதிரி சைதை சாதிக்கு இவ்வளவு தூரம் பேசியும் இன்னும் வந்து கட்சியில அவரை பேச்சாளரா வச்சு அதுக்கும் வரவேற்பு கொடுக்கறவங்க, அங்கீகாரம் கொடுக்கறவங்க. இப்படிப்பட்டவங்க வந்து பொன்முடி அவர்களை மட்டும் இப்ப நீக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் கரெக்ட், புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தான் பிஸ்தா. வருகின்ற தேர்தல் தான், இன்னும் குறுகிய காலம் தான் தேர்தலுக்கு இருக்கு. இப்பவும் திமுக டேமேஜ் ஆகி, அதாவது ஒரு தொண்ணூறு சதவீதம் கிழிஞ்சி கந்தலாகி நார் நாரா நிக்குது. இப்போ இதை தைக்கிற மும்முரத்துல எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஊசி எடுத்துட்டு திரியிறாங்க, அவ்வளவுதான். கனிமொழி அவர்கள் ஒரு சைட்ல தைக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கத்துல தைக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஆஹ் உதயநிதி அவர்கள் கமுக்கமா உட்கார்ந்து சரி நாம எதுலையும் சிக்க வேண்டாம், நாம எதையும் பரப இந்த முட்டாள் மாதிரி பேசி நாம வேற எதுலையும் வந்து வசமா மாட்டிக்க வேண்டாம், கொஞ்சம் நல்ல பிள்ளையா ஒதுங்கிப்போம் அப்படின்னு ஒதுங்குறாங்க. எல்லாமே அரசியல் சாணக்கியத்தனம் தாங்க. அதாவது எனக்கு சின்ன வயசுலயே கருணாநிதி அவர்களை பத்தி பேசும்போது எங்களுடைய ஒரு தாத்தா, அவர் ஒரு காங்கிரஸ் ஆதரவாளர், மதுரையில ஏதோ ஒரு சொல்ல தெரியாத ஒரு பத்திரிகையில வேலை பார்த்துட்டு, அதாவது பிரபலமாகாத ஒரு பத்திரிகையில ஆர்டிக்கல் எழுதுற ஒரு பத்திரிகையாளர் இருந்தாரு. அவரு வந்து அவரெல்லாம் பேசும்போது என்ன சொல்லுவாருன்னா, அரசியல் பத்தி பேசும்போது கருணாநிதி வந்து அரசியல் சாணக்கிய குள்ள நரி அப்படிம்பாங்க, தந்திரக்கார ஒரு குள்ள நரி அப்படிம்பாங்க. அதுதான் அப்படியே அந்த டிஎன்ஏல அப்படியே வழி மொழிஞ்சு அப்படியே வரும். டிஎன்ஏ கொஞ்சம் கூட மா மாறாம ஸ்டாலின் அவர்கள் இருப்பாரு. கருணாநிதி அவர்களாவது வாய் தவடால் விட்டு கொஞ்சம் வந்து ஆஹ் இது என்ன இப்படி பேசுறாருங்கிற மாதிரி ஒரு இதுக்குள்ள வந்துட்டாரு. ஆனா இவர் இவர் வந்து ஒரு ரொம்ப என்ன சொல்றது, பத்தாம் பசிலி மாதிரியும் ரொம்ப நல்ல ஒரு மாதிரியும் இந்த படத்துல எல்லாம் சைலண்ட் வில்லனா காட்டுவாங்க. ஒரு கிளைமேக்ஸ் வரைக்கும் இவன் தான் வில்லன்னே தெரியாதுங்க, அவ்வளவு அமைதியா அப்படி அவரை காட்டும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா அமைதியின் சுயரூபமா, அப்படி சொரூபமா, இரக்கத்தின் சொரூபமா, அதிர்ந்து பேசாதவரா, ஒரு நல்ல உதவிகள் செய்யறவரா, அப்படி டிப்டாப்பா ட்ரெஸ்ஸிங் எல்லாத்தையும் பார்த்தா ஒரு கட்டு கிளைமேக்ஸ் வரைக்கும் அவர் தான் ஹீரோ, இன்னொரு ஹீரோ மாதிரியே இருப்பாரு. கிளைமாக்ஸ்ல தான் தெரிய வரும் இத்தனை அநியாயத்துக்கு பின்னாடியும் இந்த ஆளு இருக்காரு, இந்த சைலண்ட் கில்லர் சைலண்ட் வில்லங்கிறது தெரியும். அதே மாதிரிதாங்க கருணாநிதிங்கிறது டாம் டூம் டமால் டிமில்னு முதல் காட்சியிலேயே வில்லன்னு தெரியற மாதிரியே நடிப்பாங்க இல்லையா, அந்த வில்லன் தான் கருணாநிதி அவர்கள். ஸ்டாலின் அவர்கள் யாருன்னா ஆஹ் சைலண்ட் வில்லன். அதாவது அவரும் அவர் நகர்த்துற காய் நகர்த்துறதுக்கும் சம்பந்தமே இருக்காத மாதிரி, அவருக்கும் அதுக்கும் சம்பந்தமே கொஞ்சம் கூட ஒரு பொருத்தமே இல்லாத மாதிரி நல்ல புள்ள மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு அமைதியா உட்கார்ந்து காய் நகர்த்தி காரியம் சாதிக்கிறதுல கில்லாடி. அதான் Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதோட உண்மையான அர்த்தம் உண்மைதான். மோர் டேஞ்சரஸ் தான், அது ஊழல்லையும் மோர் டேஞ்சரஸ் தான், நேர்மையற்ற செயல்கள் செய்யறதுலயும் மோர் டேஞ்சரஸ் தான், பழி வாங்குறதுலயும் மோர் டேஞ்சரஸ் தான். அமைதியா இருந்துட்டு ஊர்ல சொல்லுவாங்க இந்த ஊமை கட்டுற மாதிரி இருந்துட்டு ஊமை குசும்புத்தனம் பண்றான் பாரு, நம்பவே முடியலம்பாங்க இல்லையா, அதுதான் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். பாத்தீங்கன்னா அழகா காய் நகர்த்தி இப்ப வந்து இப்ப எல்லாருக்கும் என்ன தோணிரும், ஆஹ் அவரு தான் நடவடிக்கை எடுத்துட்டாருல்ல, உடனே பாரு கட்சியை விட்டு தூக்கிட்டாரு மூத்த தலைவர்னு பார்க்காம அப்படின்னு. இல்ல, இதெல்லாம் அரசியல் காய் நகர்த்தல்கள், இதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க மக்களே. ஏன்னா இவங்க எல்லாம் பழந்தின்னு அரசியல் சாணக்கியத்தனத்துல பழந்தின்னு கொட்டப்பட்டவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரகஸ்பதிகள் இவங்கெல்லாம் நீங்க சாதாரணமெல்லாம் எடை போட்டுறாங்க. தங்களுடைய பதவிக்காகவும் தங்களுடைய அதிகாரத்திற்காகவும் இந்த பண இச்சைகளுக்காகவும் எந்த எல்லைக்கு வேணாலும் இவங்க போகக்கூடிய ஆட்கள், என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா இத இப்படி நீக்கிட்டா, யாரு பொன்முடி அவர்களை நீக்கிட்டாங்க. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஆளுநர் அவர்களுக்கு எதிராக வந்து ஒரு சட்ட தீர்ப்பை வாங்கிட்டு ஆளுநரை வேந்தர் பதவியில இருந்து தூக்கி அடுத்த நிமிஷமே இந்த முட்டாள் வேந்தர் சாரி இந்த ஸ்டாலின் ஐயா வேந்தராகி உட்கார்ந்துட்டாரு. எப்படி பாருங்களேன், அண்ணன் எப்ப சாவான் திண்ணை எப்ப காலியாகும் அப்படிங்கிற மாதிரி அங்க தீர்ப்பு கோர்ட்ல இருந்து வந்தாலும் வந்துச்சு, தானே இப்படி தூக்கி இந்த செஸ் பிளாட்ல இப்படி தூக்கி இப்படி காய வைக்கிற மாதிரி தான் இவர் வந்து உட்காந்துக்கிட்டு வேந்தர் போ இதுல போட்டு என்ன ஆடை அலங்காரம் போட்டு சன் டிவியில வருது வேந்தர் ஆயினார் முதல்வர்னு. எப்படான்னு இருப்பீங்களா எல்லா பதவிக்கும்? ஏன் இந்த வேந்தர் பதவிக்கு வேற யாருமே தகுதி இல்லையா? முதல்வர் மட்டும்தான் தகுதியா? இந்த கட்சியில அந்த கட்சியில படித்த மேதாவிகள் அறிவாளிகள் யாருமே கிடையாதா? அவர்களுக்கு படித்த கல்வியாளர்கள் எத்தனை பேர் உங்க கட்சியிலே இருக்கட்டும்ங்க. உங்க கட்சியில பொதுவா அந்த வேந்தர் பதவிக்கு நீங்க கட்சி சாராம நடுநிலையா நின்னு பெருத்த அறிவுள்ள நடுநிலையா யோசிக்கின்ற நேர்மையான அஹ் கல்வி அறிவு பெற்றவர்களை நீங்க வேந்தரா நியமிச்சீங்கன்னா அந்த நியமனத்துக்கு ஒரு அஹ் என்ன சொல்ற நேர்மை இருக்குதுன்னு அர்த்தம். ஆனா நீங்க அதையும் செய்யல. கட்சி சார்ந்துதான் செய்ய மா கட்சி சாராதவங்களை கண்டிப்பா எடுக்கவே மாட்டீங்க. சரி, அவ்வளவு நல்ல மனசுக்காரங்களை நீங்க கிடையாது, நியாயமானவங்களும் கிடையாது. குறைஞ்சபட்சம் நீங்க உங்க கட்சிக்குள்ளேயே ஒரு அதிமேதாவியையோ பெத்த அறிவு படிச்சவங்களையோ இல்ல கல்வியை கரைச்சி குடிச்ச கண்டிப்பா எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி வகைராக்கள் இருக்கதான் செய்வாங்க, இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. அதுல ஒருத்தரை தகுதியான ஒருத்தரை எடுத்து நீங்க இந்த வேந்தர் பதவியை கொடுத்துருக்கலாம். நீங்க உங்க கட்சியிலேயே யாரையும் யாருக்கும் கொடுக்க மாட்டீங்க எந்த பதவியும். நடுநிலையா நின்று வேந்தர் பதவி ஒரு நடுநிலையா நின்று ஒரு பொதுவான ஒரு மனுஷனை நிறுத்தணும்னாலும் அதுக்கும் உங்களுக்கு மனசு வராது. அப்படி எப்படிடா இப்படி ஆளுநரை இப்படி தூக்கி போட்டு டப்புன்னு வந்து உட்காந்துட்டீங்க? இப்படிதான் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. பார்க்கலாம். ஆனா வந்து மக்கள் வெளிப்படையணும் அப்படிங்கறதுதான். இது எல்லாமே தேர்தல் டிராமாக்கள். இனிமே நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணா வரும், ஒண்ணு ஒண்ணா. நீங்க இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் அவர்கள் என்னென்ன தேர்தல் வரையறை கொடுத்திருக்காங்களோ அதுல ஒரு மூணு நாலணத்தை இப்பவே பிரகடனப்படுத்திட்டாங்க. இப்படி வரணும் அப்படி வரணும். இப்ப கூட நேத்து கூட ஒரு சுற்றறிக்கை பார்த்தேன். ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியாளர்கள் வந்து தங்களுடைய மாவட்டத்துல வந்து தமிழ் பலகை தமிழ்ல பேர் இல்லைன்னா உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்னு சுற்றறிக்கை விட்டுருக்காங்க, ஆணை பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தேன். இப்படி தேர்தல் நாடகங்கள் இனிமே ஒற்ற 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 ஒற்றையா வருஷ கட்டி அப்படியே நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிற மாதிரி அவர்கிட்ட இருந்து களவாடி எல்லாத்தையும் பண்ணுவாங்க. எல்லாம் இந்த ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக தான். இந்த குறுகிய காலத்துல எவ்வளவு விட்டு போட முடியுமோ, எவ்வளவு தங்களை நல்லவர்களா காட்ட முடியுமோ அப்படிங்கிற ஒரு இதுலதான் பாத் இதெல்லாம் நடக்குது. பாத்தீங்கன்னா இடி ரைடு வரிசையா இடி ரைடு நடக்குது. இவங்க பாத்தீங்கன்னா வரிசையா போய் அம்மையார் நிர்மலா சீதாராமனை பாக்குறாங்க. அப்போ இது எல்லாமே ரைடு, அதை தொடர்ந்து அது சம்பந்தப்பட்டவர்கள் அதுக்கு மேல உள்ளவங்க போய் பாக்குறாங்கனாலே எல்லாமே நமக்கு வெட்ட வெளிச்சமாகுது. இவங்க வந்து த மக்கள் கிட்ட ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க, பாஜக கிட்ட எந்த நட்புறவோட இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இந்த நட்புறவு கூட தானா விளைஞ்ச நட்புறவுன்னு சொல்ல முடியாது, ரெண்டு மன மனமொத்த நட்புறவுன்னுலாம் சொல்ல முடியாது. இந்த நட்புறவுக்கு பின்னணியும் ஒண்ணு இருக்கு, அதுதான் இந்த இடி ரைடு தான். இவர்கள் மடி நிறைய கனம், இந்த கனத்தினால வந்த விளைச்சல் தான் இந்த பாஜக திமுக உறவே. தங்கள் தலையை காப்பாற்றி கொள்ளவும் தீகார் ஜெயில இருந்து தப்பிக்கிறதுக்கும் இந்த இதுல எந்த நடவடிக்கையும் எடுத்துடக்கூடாது, இவர்களை பினாமி சொத்துக்களை பறிமுதல் பண்ணிடக்கூடாது, இவர்களை லாக் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காக தான் இந்த பாஜகவோட கொஞ்சம் குழாவிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு செய்தியை பார்த்தேன், பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறதுக்கு வந்து மத்திய அமைச்சகம் ஒப்புதல் கொடுத்திருக்குன்னு. இவங்க இப்போ உட்காந்துட்டு ஸ்டாலின் அரசு இப்ப இதுக்கு என்ன பண்ண போகுது நீங்க கேட்கலாம். இது வந்து மத்திய அமைச்சகம், விமானம் விமானம் கடற்படை ரயில்வே எல்லாம் மத்திய அமைச்சகம் இதானே, ஒன்றிய அரசோட தானேன்னு. ஆனா அதை வந்து ஒத்துழைக்கிறது வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்றதுக்கு மாநில அரசோட ஆஹ் அதிகாரம் அல்ல, அவங்களோட ஒப்புதல் தேவையா இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த பரந்தூர் விமான நிலையம் பத்தி பாராளுமன்றத்துல பேசும்போது கூட ஒரு மத்திய அமைச்சர் என்ன சொன்னாருன்னா, நீங்க வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஒப்புதல் அளிச்சீங்க, டங்ஸ்டனுக்கு நீங்க தான் ஒப்புதல் அளிச்சு எங்களை கூப்பிட்டீங்க, இப்ப மறுக்கிறீங்க, மக்கள் போராட்டம் வெடிச்ச உடனே நீங்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரிதான் பரந்தூர் விமான நிலையத்துக்கு இந்த இடத்துல விமான நிலையம் கட்டலாம் வாங்கன்ட்டு அந்த என்னது ப்ராஜெக்டை கையளித்ததே இந்த திமுக தான். இவங்க தான். ஏன்னா இந்த பரந்தூரை ஒட்டி தான் இவங்க வந்து அடிமாட்டு விலைக்கு நிறைய ஏக்கர் கணக்குல நிலங்கள் வாங்கி போட்டிருக்காங்க. அதெல்லாம் இப்ப வந்து மதிப்பிழந்து போய் இருக்குது. இதை மதிப்புக்குள்ள மதிப்பு கூட்டிய ஒரு நிலமாக காட்டணும், இவருடைய வியாபாரத்தை அதுல பெருக்கணும், இவங்களுக்கு கல்லா கட்டணும்னா அங்க ஒரு விமான நிலையம் மாதிரி ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரசு இது வந்தாதான் இவங்க அங்க வந்து நில நிலத்தோட விலை ஏறும், கார்பரேட் கம்பெனிகளோட கை கோத்துக்கலாம், வியாபாரங்களை பெரிய இவங்கெல்லாம் வியாபாரிகள் தானே. ஒரு முன்னாள் சாராய வியாபாரிகள், இன்னும் இப்பவும் சாராயம் விற்கிற வியாபாரிகள் தான், டாஸ்மாக் அவங்க தான் வச்சிருக்காங்க, அவங்க ஆலைகள்ல தான் சாராயம் காய்ச்சுறாங்க. முன்னாள் டீ வியாபாரிகள், மிளகு வியாபாரிகள், இப்படி இந்த வியாபாரிகள் தானே அமைச்சராகவும் எம்எல்ஏவாகவும் முதலமைச்சராகவும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதனால அந்த வியாபார நோக்கத்துலதான் அவங்க இருப்பாங்க. வியாபார லாபம் லாபம் லாபங்கிற ஒற்றை நோக்கத்தோட தான் அவங்க செயல்படுவாங்க. இன்னைக்கு இவங்க வந்து இதுக்கு ஒப்புதல் கொடுக்காம, இவங்க பரந்தூர் விமான நிலையத்தை ப்ராஜெக்டா மத்திய ஒன்றிய அரசுக்கு கொடுக்காம இருந்திருந்தா இது வந்திருக்கவே போறா. சும்மா இருந்த ஒன்றிய அரசை கிளறி கிளறி பாஸ் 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 எங்களை விட்டுருங்க பாஸ், ஈடியை வச்சு எங்களை கொல்லாதீங்க பாஸ், நான் உங்களுக்கு இதை தந்துடுறேன் பாஸ், உங்க ஃப்ரெண்ட் அனில் அம்பானி அம்பானி தானே, அவங்க வாழ வச்சிரும் பாஸ், நீங்களும் நல்லா இருங்க நாங்களும் நல்லா இருந்துரும் அப்படின்னு சொல்லி இவங்க கூட்டு நாடகம் போட்டு கொடுத்ததுதான் இது. இன்னைக்கு வந்து மத்திய அமைச்சரகம் ஒப்புதல் கொடுத்திருக்கு. அப்ப அங்க இவ்வளவு நாள் போராடின மக்களோட நிலை என்ன? இதுக்காக பல போராட்டங்களை சந்திச்ச கட்சிகளோட நிலை என்ன? முக்கியமா கட்சிகளை விட்டுருங்க, ஏன்னா ஒரு நல்ல கட்சியின் நோக்கமே மக்களுக்காக போராடுவதும் அவங்க பக்கம் நிக்கிறது தான். ஆனா இப்ப வாழ்வாதாரத்தை இழந்து நிக்க போகும் இந்த மக்களின் நிலை என்ன அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்களா? இப்போ ஒண்ணும் குறைஞ்சு போகல. திமுக மெனக்கட்டு இதுக்கு ஆப்போ எதிர்வினை ஆற்றலாம். நாங்க வந்து இதை வாபஸ் வாங்கிக்கிறோம், வேண்டாம், எங்கள் மக்களோட நலன் வந்து எங்களை கண்ணை உறுத்துது, நாங்க வந்து உண்மைதான், நாங்க தான் இந்த ப்ராஜெக்டை தந்தோம், ஆனா இன்னைக்கு மக்கள் போராடிட்டு இருக்காங்க, எங்களுக்கு இந்த ப்ராஜெக்டை விட எங்கள் மக்கள் தான் முக்கியம்னு இன்னைக்கு நின்னு இதை வந்து வாபஸ் பெற வைக்கலாம், கண்டிப்பா வைக்கலாம். ஆனா வைக்க மாட்டாங்க. எங்க டங்ஸ்டனுக்கு பின்வாங்கின மாதிரி பரந்தூருக்கு பின்வாங்கிருவாங்களோங்கிற பயத்துலதான் பாஜக இடி அனுப்பி இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி வீட்டுல இருந்து ஆரம்பிச்சு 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 இன்னைக்கு நேரு வீட்டுல வந்து நிக்கிது. இந்த அமலாக்கத்துறையின் அமலாக்கத்துறை ரெய்டோட ஒரே பின்னணி இந்த பரந்தூர் விமான நிலையம் தான் அப்படிங்கிறத நான் வந்து இதுல குறிப்பா சொல்லிக்கிறேன். அஹ் பாத்துக்கோங்க மக்களே. அஹ் தங்களுடைய பதவியை காப்பாற்றுறதுக்கு இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜி அமைச்சர் தன்னுடைய பதவியை காப்பாற்றுறதுக்காக ஒன்றரை வருஷம் ஒளிச்சு இருந்தாராமா அவரோட தம்பி அசோக்குமார் இப்போ நேத்தோ முந்த நேத்தோ நீதிமன்றத்துல சரணடைஞ்சிருக்காரு. நீங்க அத வலையொலியில அவரோட உருவத்தை பாருங்க, எங்கேயாவது பதுங்கி இருந்தவர் மாதிரி அவர் இருக்காரா? எங்கேயாவது ஒளிச்சிருந்தவர் மாதிரி இருக்காரா? எங்கேயாவது பசியும் பட்டினியும் கம்பளையுமா குடும்பத்தை பிரிஞ்சு இருந்த ஆள் மாதிரி இருக்காரா பாருங்க. அவர் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அவரை காட்டின புகைப்படத்தையும் இப்ப அவர் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு வந்து இறங்குற புகைப்படத்தையும் பாருங்க. அப்போ நோஞ்சான் எலி மாதிரி இருக்காரு, இப்ப ஜமீன்தார் மாதிரி வந்து இறங்குறாரு. ஆளே உரு மாதிரி எல்லாரும் பதுங்கி மறைஞ்சி ஓடி ஒளிஞ்சு போயிருந்தா குடும்பத்தோட உறவு உறவா இருக்க முடியாது, நினைச்சதை செய்ய முடியாது, நினைச்ச சாப்பிட முடியாது, பயந்து பயந்து வாழணும். மென்டலா பிசிக்கலா எல்லாமே அஃபெக்ட் ஆகி ஒரு மாதிரி டிப்ரெஷன்ல ஒல்லியா மெலிஞ்சு அந்த அவஸ்தைகள் கண்ணுல தெரியும், உண்மையிலேயே ஒளிஞ்சிருந்தாங்களா மறைஞ்சிருந்தாங்களான்னு. ஆனா ஒரு நல்ல ஒரு ஜமீன்தாரிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்து நிக்கிற இந்த செந்தில் பாலாஜி அண்ட் கோ, அதாவது அவருடைய தம்பி, எனக்கு நான் நல்லா உறுதியா சொல்வேன், செந்தில் பாலாஜி அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மற்ற எல்லா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களோட கவனம் பெற்று குறிப்பிட்ட இடத்துல வச்சு நன்றாக வாழ்வாங்கு வாழ்ந்திருக்காரு. ஆளு தலை மட்டும்தான் வெளியில தெரியாதே தவிர மீதி எல்லா வகையிலும் அவர் மறைஞ்சலா இருக்கல. நல்லா நடமாடிக்கிட்டு எல்லார் கண்ணிலையும் மிளகள்ளி தூவிக்கிட்டு அவர் நன்றாக நல்லா ஒன்றரை வருஷம் ராஜ வாழ்க்கை வாழ்ந்து எல்லா பண டீலிங் எல்லா வியாபார டீலிங்கையும் மறைமுகமா செஞ்சுட்டு தான் வந்திருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இது எல்லாம் அமலாக்கத்துறைக்கும் தெரியும், எல்லாம் டப்பும் இந்த பரந்தூர் விமான நிலையம், டங்ஸ்டன் இந்த மாதிரி திட்டத்துக்கான பாஜகவோட நரித்தந்திரங்களுக்காக தான் இந்த அமலாக்கத்துறை போங்காட்டம் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலம் நான் சொல்லிக்கிறேன்.